கடலில் குளித்த 4 கல்லூரி மாணவர்கள் தற்பொழுது மாயமாகியிருக்கின்றனர். முழு விவரங்களை செய்தியாளர் ராமச்சந்திரன் வழங்கிட்டார். ராமச்சந்திரன் வணக்கம். என்ன நடந்தது? எப்படி அவர்கள் மாயமானார்கள்? அவர்களை மீட்கும் நடவடிக்கையானது எந்த அளவுக்கு துரிதப்படுத்தப்பட்டிருக்கிறது? எவ்வளவு மணி நேரமாக தேடி வருகிறார்கள் மாணவர்களை? முழு விவரங்கள் என்ன?
ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த 40 கல்லூரி மாணவர்கள் இந்த மாமல்லபுரம் சுற்றுலா வந்தனர். அதாவது அனந்தபூர் மாவட்டத்தைச் சேர்ந்த கலைக்கல்லூரி மாணவர்கள் 18 பேர், சித்தூர் மாவட்டம் நலகாம்பள்ளி பகுதியைச் சேர்ந்த 22 கலைக்கல்லூரி மாணவர்கள் என மொத்தம் 40 பேர் இன்று சுற்றுலா வந்தனர். இவர்கள் மாமல்லபுரம் புராதன சின்னங்களை சுற்றி பார்த்துவிட்டு இறுதியாக கடலுக்கு சென்றுள்ளனர். அங்கு கடலில் 20க்கு மேற்பட்ட மாணவர்கள் கடலில் குளித்துள்ளனர். இன்று கடல் சீற்றம் அதிகமாக உள்ளதால் அதில் 9 மாணவர்களை ராட்சத அலையில் சிக்கி கடலில் இழுத்து செல்லப்பட்டனர். அப்போது அங்கு புகைப்படம் எடுக்கும் பணியில் இருந்த மீனவர்கள் கடலில் நீந்தி சென்று அந்த நான்கு கல்லூரி மாணவர்கள் மட்டும் காப்பாற்றி கரை கொண்டு வந்தனர். அதில் ஒரு மாணவர், அதாவது நலகாம்பள்ளியைச் சேர்ந்த விஜய் என்ற மாணவர் கடலில் மூழ்கி இறந்தவுடன் அவருடைய உடல் கரை ஒதுங்கியது. மற்றும் காணாமல் போன 4 மாணவர்களை தீயணைப்பு வீரர்கள் தேடி வருகின்றனர். அதாவது அனந்தபூர் பகுதியைச் சேர்ந்த கலைக்கல்லூரி மாணவர் பெத்துராஜ், சேஷா ரெட்டி, அதே போல் நலங்காம்பள்ளியைச் சேர்ந்த மணிஷ், பாத்ருஷா ஆகிய 4 மாணவர்கள் கடலில் அழைத்து செல்லப்பட்டு காணாமல் போயுள்ளனர். இவர்களை தற்போது தீயணைப்பு வீரர்கள் மீனவர்கள் உதவியுடன் படகில் சென்று தேடி வருகின்றனர். மேலும் காணாமல் போன மாணவர்கள் பக்கத்து மீனவ கிராமங்களில் கரை ஒதுங்குகிறார் என பட்டிப்பழம் அருகில் உள்ள தேவநேரி உள்ளிட்ட மீனவ கிராமங்களும் போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். தற்போது இங்கு இப்பகுதியில் மற்ற சுற்றுலா பயணிகள் யாரும் கடலில் குளிக்காதவாறு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் இறந்த மாணவர் உடல் பிரேத பரிசோதனைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
முழு விவரங்களுக்கு நன்றி ராமச்சந்திரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.